இது வந்து விளாச்சேரியில் வேளாளர் தெருங்க. ஸோ உங்கள் வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சு. அவங்க அடுப்பில் சாதம் வச்சுருக்காங்க. அதோட பாம்பு வரதை பார்த்துட்டு கதவை உடச்சிட்டு வெளியே வந்துட்டதா தகவல் சொல்லியிருக்காங்க. பெருசாக பாம்பு பார்த்தீங்களா?
தெரியல,
ஆ,
எங்க இருக்கு தெரியல, உள்ள போயிருக்கு.
உள்ளே ஆள் இருக்காங்களா யாரோ?
உள்ள கேஸ் ஆகுதுங்க, உள்ள கேஸ்
இல்லை, அதான் எங்கே இருக்குது அடுப்படி எங்கே இருக்குது? ஸோ அடுப்படியில் உலை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் பாம்பு வந்துட்டதா சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பயந்துட்டு இது பண்ணிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க.
உள்ளதானே இருந்திருக்கு.
இல்லை இல்லை இருங்க, பார்த்துக்குறோம். இல்லை, அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அவங்கள பதட்டம் இல்லாமல் இருக்க சொல்லுங்க. எங்கே வேணால் போயிருக்கோம், பொறுமையாக மட்டும் இருங்க. ஸோ பாவங்க, அவங்க காது கேட்காதவங்க சமைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. பாம்பு பார்த்துட்டு கதவை அடைச்சிட்டு உள்ளே போயிட்டாங்க. ஸோ பாம்பு இப்போ சமையல் ரூமில் இல்லை. ஸோ பாருங்கள், இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சமையல் கட்டுக்கும் சாரப்பாம்புக்கும் ஏதோ இருக்குங்க இருக்குங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ பாருங்கள், இப்போ அடுப்பை வந்து நான் தான் அமர்த்தினேன். அவங்க பாவம் அவசர அவசரமாக சமைச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க போல். ஸோ அதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மீண்டும் அதே சமையல் அறைக்கு வந்து அதே என் செல்லக்குட்டி வந்திருக்காப்புல. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க தாய்மார்களே. சமையல் கிட்ட விரும்பி விரும்பி வராப்புல. பயப்படாத தங்கம், நான் தான் நல்லா டைல்ஸ் வந்து பதுங்கிருக்கியா சிலிண்டர்கிட்ட. பயப்படாதீங்க தங்கப்பில். ஆ சரி சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். பயப்படாத பயப்படாத.
டாக்டர்
பாம்பு பார்க்குறாங்களா? பாம்பு அவங்க தான் பார்த்தோன்னே கதவை அடைச்சிட்டு வெளியே வந்துடுறாங்க.
அது நல்ல ஊச்சிண்டா நேரம் படம் எடுக்கும்.
ஆ ஆ இல்லை, இவன் தான் வரேன் சமையல் கட்டுக்கு போகிறான். ஸோ இப்போ பாருங்கள், அழகாக அந்த பாம்பை பிடிச்சாச்சு. ஸோ சமையல் அறையில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. இந்த பாம்பு வந்துக்கிட்டே இருக்குது, அதில் முரண்டு முரடாக வருவாங்க. ஸோ நீங்கள் தான் கவனமாக இருக்கும். இந்த பாம்பு வந்து கடித்தா விஷம் கிடையாது. பட் இருந்தாலும் உங்களை பொறுத்தளவுக்கு பாம்புனா பயம் இருக்கும்.
ஓகே, இல்லை.
அதான் போயிடுச்சு உள்ள.
கூப்பிட்றாங்க போ, கூப்பிட்றாங்க.